ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறதுன்னா ஹனுமன் ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை தினமும் பாராயணம் பண்ணுறதுனால சிறைபயம் நீங்கும், மனசளவில் இருக்கிற பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்கும் உங்கள் மேலே விழுந்த வீண்பழியிலிருந்து வெளியே வர்றதுக்கும் இந்த ஸ்லோகம் உதவியாக இருக்கும். இப்போ இந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். காக்கும் உன்னை சித்தனுமே கட்டிய நாகபாசமதை போக்கினை பெரிய திருவடியே பொடி பொடியாக படையழிய நீக்கிழி எமது சிறைபயத்தை நினைவினில் கொள்க பெருமானே, ஏக்கமின்றி வாழ்ந்திருக்க என்றும் காக்க பெருமானே. இப்ப இந்த ஸ்லோகத்துக்கான பொருள் பார்ப்போம். காக்கும் உன்னை சித்தனுமே கட்டிய நாகபாசமதை போக்கினை பெரிய திருவடியே அப்படின்னா ராமரையும் லட்சுமணனையும் நாகாஸ்திரத்தால கட்டினாங்க இல்லையா, அப்ப அவங்க ரெண்டு பேர்த்தையும் நீ காப்பாத்தணும் இல்ல. இந்த இடத்துல ஆஞ்சநேயரை சிறிய திருவடி அப்படிங்கிறாங்க. பெரிய திருவடினா கருடாழ்வார். பொடி பொடியாக படையழிய அப்படின்னா ராவணோட படைய கொஞ்சம் கொஞ்சமா அழிய வச்ச. நீக்கிழி எமது சிறைபயத்தை அப்படின்னா எனக்கு இருக்கிற சிறைபயத்தையும் நீ நீக்குப்பா. நினைவினில் கொள்க பெருமானே அப்படின்னா அதோட இதையும் நீ வச்சுக்கப்பா. ஏக்கமின்றி வாழ்ந்திருக்க என்றும் காக்க பெருமானே அப்படின்னா மனசுல எந்த ஏக்கமும் இல்லாம வாழ வச்சு என்னை காப்பாத்துறதும் உன்னோட பொறுப்புப்பா. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.